இப்போ நீங்க எடுத்திருக்கிற இந்த முயற்சியில மாவட்ட வாரியா நம்ம வந்து ஒரு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒதுங்குறவங்க ஒதுக்கப்பட்டவங்க எல்லாரையும் இணைக்கிற வேலையை நம்ம பாக்குறது நம்ம பார்த்துட்டே போனோம்னாவே ஆட்டோமேட்டிக்கா கட்சின்றது வந்து ஒரு தொண்டர்கள் கையில வந்து வரும்ன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே. இப்ப இந்த ஜூம் மீட்டிங்ல பேசினவங்கள வரல வச்சு பாத்தீங்கன்னாவே தெரியும், எல்லாருமே அவங்க ஒரே கருத்தை தான் சொல்றாங்க, எங்களுக்கு தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமை வேணும். அந்த ஒரு கருத்தை மட்டும்தான் எல்லா இடத்துலயும் எதிரொலிக்குது. இப்போ அவங்களுடைய கூடாரத்திலேயே அது எதிரொலிக்க தொடங்கி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா அவங்க அதை வந்து செட் பண்ணி ஒரு தொண்டர்களால தேர்ந்தெடுத்தோம்னு சொல்லிக்க வராங்க. அந்த வாய்ப்பை நம்ம கொடுக்காம முழுக்க முழுக்க தொண்டர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தலைமை அப்படின்றத இந்த ஒரு வருஷத்துல நம்ம நிரூபிப்போன்றத இந்த ஜூம் மீட்டிங் வாயிலா எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். அனைவரது கருத்தும் ஏற்கப்படுது. சாரோட மீட்டிங்ல வந்து பாக்குற எல்லாருமே ஒரே ஒரு இதுதான், என்ன கருத்து சொன்னாலும் அதுக்கு அப்போசிஷன் பண்ணல, அதுல உள்ள நியாயத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துற அளவுக்கு நீங்க பேசுறீங்க. சோ அந்த விஷயம் வந்து தொண்டர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நாங்க நம்மளுடைய முயற்சிய முழு முழு மனதா எல்லாருக்கும் வந்து ரீச் ஆகுற மாதிரி, தலைமை அப்படின்னா தொண்டர்களுக்கு ஈஸியா ரீச் ஆகுற மாதிரி இருக்கணும் அப்படின்றத நம்ம வந்து முன்னிலைப்படுத்தி அதை வந்து உங்களுடைய வழிகாட்டுதலின்படி இதை வந்து சக்சஸா முடிப்போன்ற நம்பிக்கை இருக்கு சார். நீங்க வந்து தொண்டர்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் இப்போ வர விழுப்புரத்துல அடுத்து இப்போ இந்த செப்டம்பர் 3ஆம் தேதி மீட்டிங் சொல்லியிருந்தாரு நண்பர். சோ அந்த மாதிரி மீட்டிங் வரும்போது எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேர் உண்மையா அதிமுகக்கு உழைக்கக்கூடிய தொண்டர்கள் போதும். 1000 பேர் இருந்தாவே அவங்க நீங்க சொல்ற கணக்கு பிரகாரம் ஈஸியா நம்ம வந்து கட்சியை வந்து தொண்டர்கள் கையில கொடுக்கலாம் தாராளமா. அதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்றத இந்த ஜூம் மீட்டிங் வாயிலா தெரிவிக்கிறேன் சார்.